உங்கள் எல்லோரும் அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். சார் வந்து ரொம்ப நாளாக ஸ்கூலுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டுகிட்டே இருந்தார். எங்களுக்கும் அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. என்னென்னா நம்ம கொஞ்சம் இந்த நுவரெலியா, ராகலை, உடபுசல்லாவ அந்த ஏரியாவில் கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கனால எங்கிட்டு வர கிடைக்கல. அப்போ நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு, அப்போ அங்கே ஒரு சில பொருட்கள் வந்து எங்களுக்கு மேலதிகமாக இருந்தனால நான் அதை எடுத்து வச்சேன். இங்கே ஸ்கூலுக்கு கொடுப்போம், இங்கே ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்கூலுக்கு வரும்போது சும்மா வர முடியாது, ஏதாவது எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த கொஞ்சம் பொருட்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உங்கள் அம்மா வந்து டென்மார்க்கில் இருக்கிறாங்க. டென்மார்க்கில் ஒரு 40 வருஷமாக இருக்கிறாங்க. அவங்க யாழ்ப்பாணம் ஏழாலைங்கிற இடத்துல பிறந்து இன்னைக்கு டென்மார்க்கில் போயிட்டு நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகம் கொடுக்குறோம், பேக் கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம். அது இல்லாமல் கபரகல் எஸ்டேட்டில் எரிஞ்ச ஒரு 5 குடும்பத்துக்கு இப்போ வீடு கட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு 17 யூனிவர்சிட்டியில் உள்ள பிள்ளைகளுக்கு மாதம் 5000 ரூபா படி 2 வருஷம் காசு கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் தான் சார் என்கிட்ட அடிக்கடி ஏதாவது செய்யுங்க செய்யுங்கன்னு சொன்னார். எனக்கு இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. நான் நினைக்கிறேன் நான் இதுக்கு முன்னாடியே இங்கே வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப உண்மையிலே மனசு கவலையாக தான் இருக்குது. ஏன்னா சார் அந்த செவத்தை ஆட்டி காட்டினார். அது என்ன எந்த நேரத்தில் எப்போ இடிஞ்சு விழுகும்னு யாருக்குமே தெரியலை. ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. பெற்றோர்களும் பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறீங்க, அதுதான் ரொம்ப கவலை. இதே இப்போ வேற ஒரு ஸ்கூல், பெரும்பான்மை ஸ்கூல்னா எல்லாரும் போயிட்டு போராட்டம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது என்னன்னு கேட்டால் இப்போ இந்த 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 செவர பிரச்சனை வந்து இப்போ யாருக்கும் தெரியாது. இப்போ இது நாளைக்கு ஏதாவது நடந்த பிறகு பிரின்சிபலுக்கு நேராக வந்து கழுத்தை பிடிச்சிருவாங்க. இப்போ பிரின்சிபல் கையில் காசு இல்லை, அவர் போட்டு இதை செஞ்சு கொடுக்குறதுக்கு. அப்போ நாளைக்கு ஏதாவது நடந்து நமக்கு பாதிப்பு வந்த பிறகு பெற்றோர்களும் மற்றவங்களும் கவலைப்படுறதுல எந்த விதமான அர்த்தமே கிடையாது. அதனால் அறவே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஒரு சுவராக தான் அது இருக்குது. அது கூடிய சீக்கிரம் திருத்தி கொடுத்து அதை ஏதாவது செய்யணும். இல்லாட்டி இந்த பிள்ளைகள் பாவம், ஏதாவது திடீர்னு மழை காலத்தில் ஏதாவது பிரச்சனைனா ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து உங்களுக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு எனக்கு போய் சொல்லிட்டு போக முடியாது. இருந்தாலும் நான் ஸ்கூல் நிலைமையை பார்த்தேன், பிள்ளைகளோட நிலைமையை பார்த்தேன். பெற்றோர்களும் நான் நினைக்கிறேன் ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில தான் இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அந்த 6000 ரூபா காசு கூட ரொம்ப குறைவானவர்களுக்கு தான் கிடைக்குது. அதையும் சார் சொன்னார். பார்ப்போம், நாங்கள் அடுத்த கட்டம் அடுத்த இதாக என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியலை. நான் சாரோடையும் பேசிட்டு அம்மாவுக்கும் கவனத்துக்கும் நான் இன்னைக்கு இந்த வீடியோலாம் அனுப்புகிறேன். அவங்களையும் அனுப்பி பார்ப்போம் நம்ம அடுத்த கட்டமாக என்ன செய்ய இயலும்னு எனக்கு தெரியலை. ஏதாவது செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். அம்மா நிச்சயமாக போய் சொன்னால் ஏதாவது உதவி செய்ய சொல்லுவாங்க. முதலாவது நான் நினைக்கிறேன் எல்லாத்தோட முக்கியம் அந்த சுவரை நம்ம உடனே ஏதாவது பர்மிஷன் ஒன்று வாங்கி கட்ட முடியுமா இருந்தால் அது நல்ல ஒன்று நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாங்கிறது தான் எனக்கு எதிர்பார்ப்பு. ஏன்னா இப்போதைக்கு உடனடியாக செய்ய வேண்டிய வேலை அது. எந்த டைமில் உடஞ்சி விழுகும்னு தெரியாது. அப்போ அதனால் உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும்னு வாழ்த்தி, பெற்றோர்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் நினைக்கிறேன் பிள்ளைகளை படிக்க வைங்க எப்படி சரி, அது மட்டும் தான் கடைசியாக நமக்கு மிச்சப்படும். ஏன்னா இன்றைக்கி இப்போ உங்களும் அம்மாவங்களும் வந்து பாடசாலைகளுக்கு தான், ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு தான் கூட உதவி செய்ய எதிர்பார்க்குறாங்க படிக்கிறவங்களுக்கு. ஏன்னா அவங்க உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்து நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இருந்தாலும் நம்மளை பற்றி நினச்சி இன்றைக்கி அவங்க லட்சக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், கோடிக்கணக்கில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே யாழ்ப்பாணம் பக்கம்னா நிறைய வீடு கட்டுறாங்க, நிறைய நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் நமக்கும் அந்த உதவிகள் வந்து கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். நீங்கள் எல்லாரும் அவங்கள ஒரு மனசில் நினச்சிக்கிறீங்க. உண்மையிலே அவங்க ஒரு கடவுள் மாதிரி தான் நமக்கு. ஏன்னா அவங்க அந்தளவு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்தில் இன்னும் அவங்கள்ட்ட உதவி நமக்கு கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அதிபர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க சார் வந்து ரொம்ப ஸ்கூல் மேலே இன்ட்ரெஸ்டாக இருப்பார். எப்போ பார்த்தாலும் கண்டாலும் நானும் ஒளிஞ்சு ஓடிடுறது, ஏதாவது ஸ்கூலுக்கு தான் கேட்பார். அவருக்கு எதுவுமே கேட்க மாட்டார். ஸ்கூலுக்கு அதை செஞ்சு கொடுங்க சார், இதை செஞ்சு கொடுங்க சார்ன்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி அதிபர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறது வந்து ரொம்ப குறவு. ஏன்னா நான் நினைக்கிறேன் இந்த ஸ்கூலுக்கு வர டீச்சர்ஸுக்கும் பெரிய பிரச்சனை இருக்கும். மெயின் ரோட்லேருந்து நியாயமான தூரம் நடந்து வரணும். நடந்து வந்து நீங்கள் திரும்பி போய் மழை காலத்துலலாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்களா இருக்கும். அப்படியான அர்ப்பணிப்போடு இருக்கிற ஆசிரியர்கள் நான் நினைக்கிறேன் உங்களை எல்லாம் எவ்வளோ பாராட்டினாலும் பத்தாது. பெற்றோர்கள் அந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்ப்போம், நம்மளும் எதிர்காலத்தில் ஏதாவது செய்வோம். எல்லோருக்கும் நன்றி. இப்போ இங்கே கொஞ்சம் பொருட்கள் இருக்குது, அதை நான் அதிபர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அது தெரியல யார் யாருக்கு எப்படி பிரித்து கொடுக்குறதுன்னு. அதிபர் அவர்கள் பார்த்து அவர் யாருக்கு தேவையோ அதை கொடுப்பார்.